இன்றைக்கி நாம் CAPTAIN MILLER படத்தோட திரை விமர்சனத்தை பார்க்க போகிறோம். இந்த படத்தை இயக்கியிருப்பவர் அருண் மாதேஸ்வரன். ஏற்கனவே இவர் இயக்கத்தில் வெளிவந்த சாணி காகிதம், ராக்கி போன்ற படங்கள் நல்ல வெற்றி அடைந்தது. என்றாலும் வன்முறை காட்சிகள் அந்த மாதிரியெல்லாம் நிறைந்திருக்கும் சாணி காகிதம் படத்துல எல்லாம். இந்த தனுஷ் நடித்த ரா தனுஷ் நடிப்பில் இப்போ வெளிவந்திருக்கிற மில்லர், கேப்டன் மில்லர் படத்தோட கதை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது சுதந்திர போராட்ட காலத்தில் நடக்கிற ஒரு கதை. சுதந்திர போராட்ட காலத்தில் இராணுவத்தினருக்கு என்ன மரியாதை, அதாவது மக்களை பா எவ்வளோ பயப்படுறாங்க அவங்கள பார்த்து அப்படின்றத பார்த்த தனுஷ் இவரும் இராணுவத்தில் சேர்றாரு. இராணுவத்தில் சேர்ந்த பின்னாடி தான் தெரியுது, நாம் வந்து மக்களுக்கு எவ்வளோ கொடுமைகளை செய்கிறோம், இராணுவத்தினர் எவ்வளோ கஷ்டப்படுத்துகிறாங்க மக்களை அப்படின்னு உணர்றாரு. உணர்ந்து ஒரு போராளியாக மாறி வெளியே வராரு. அதான் மில்லர். இந்த படத்தை பொறுத்தளவில் இந்த கதைக்களம் தனுஷ்க்கு வந்து அல்வா சாப்பிட்ற மாதிரி. அவர் ஏற்கனவே நடிப்பில் வந்து பிச்சு உதறுவார். அதுவும் இது போன்ற நடிப்பில் மிக இயல்பாக ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காரு. இதில் வந்து இவருக்கு ஒரு மூணு கெட்டப், மூன்று வெவ்வேறு கெட்டப்கள்லையும் வந்து இவர் மிகச்சிறப்பாக பண்ணியிருக்காருன்னு தான் சொல்லணும். தனுஷ் வந்து பார்த்திங்கன்னா இப்போது ரொம்ப வர வர அவரோட நடிப்பு ஒரு ஒரு படத்துலையும் மெருகேறிட்டு போகுது அப்படின்னு சொல்லி சொன்னால் சொன்னால் தப்பே கிடையாது. அந்த அளவுக்கு சிறப்பாக அவர் நடிச்சிருக்கார். இது ஒரு பீரியட் ஃபிலிம் அப்படின்றனால இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னு சொன்னாக்கா நிறைய விஷயங்களை பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஒரு பீரியட் ஃபிலிம் எடுக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஏன்னா சாதாரணமான ஒரு படங்களை எடுத்துடலாம், பீரியட் ஃபிலிமில் சின்ன சின்ன விஷயங்களை கூட பார்த்து பண்ணணும். ஒரு விஷயம் நமக்கு தப்பாக தெரிஞ்சதுன்னு சொன்னாக்கா அந்த படமே தப்பாயிடும். அந்தளவுக்கு ஒரு மதில் மேல் நடக்கிற மாதிரியான ஒரு கதை பீரியட் ஃபிலிம்ஸ். மிக சிறப்பாக டைரக்ஷன், ஒளிப்பதிவு, அதே மாதிரி நடிப்பு எல்லாமே மிக சிறப்பாக இருக்குது. நிச்சயமாக இது தனுஷ் லைஃப்பில் வந்து தனுஷோட திரைப்பட வாழ்க்கையில் வரலாறு.